குரு பரம்பரைக்கு வணக்கம். நேரில் நமது sakthi peedam வாயிலாக இந்த சனி பெயர்ச்சிக்கு முந்தைய நூறு நாட்கள் பல வியக்கத்தக்க அதிரடியான மாற்றங்களை ஒவ்வொரு ராசியினரும் அனுபவிக்க போறாங்க. அதுல இன்னைக்கு நம்ம இந்த நூறு நாட்கள் பல பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்றதை கடகராசி லக்ன நேயர்களுக்காக இந்த பதிவுல பார்த்துடலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் முப்பத்தொன்னு சனி பெயர்ச்சி ஆகுது. இந்த ஜனவரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னாக்கா சனியினுடைய தன்மை வெகுவாக மாற ஆரம்பிச்சிருக்கும். கடந்த ரெண்டு வருஷமா சனி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நிறைய மாற்றங்கள் இந்த தொண்ணூறு நூறு நாட்கள், நூறு நாள் கரெக்டாக டிசம்பரில் ஒரு பத்து, ஜனவரி பிப்ரவரி மார்ச் சேர்த்து ஒரு தொண்ணூறு நாட்கள். ஸோ மொத்தமாக ஒரு நூறு நாள் நிறைய மாற்றங்களை சந்திக்க போறீங்க. அது என்னென்ன அப்படின்றத பார்த்துட்டிங்கன்னா, முதல் விஷயம், கடகராசிக்கு அஷ்டமத்து சனியாக வந்தார் இல்லைங்களா? அந்த அஷ்டமத்து சனி இப்போ இந்த நூறு நாட்கள்ல அடுத்த ராசியான ஒன்பதாம் இடத்துக்கு நகர்றதுக்கான நகர்வை தொடங்கிட்டார். ஸோ இப்போ அஷ்டமத்து சனியிலையும் இல்லை, அடுத்த வீடான ஒன்பதாம் இடமான பாக்கியச்சாணியிலையும் பாக்கியஸ்தானத்திலையும் இல்லை. இது ரெண்டுக்கும் நடுப்பட்ட அந்த இடைப்பட்ட இடங்கள்ல தான் சனி இருக்காரு. அப்போ இந்த வீட்டினோட தன்மையையும் பிரதிபலிப்பார், அந்த வீட்டினுடைய தன்மையும் பிரதிபலிப்பார். இப்போ எட்டாம் வீடுன்னும் போது உங்களுக்கு கடந்த ரெண்டு வருஷத்துல நிறைய பேருக்கு உறவுகள் பிரிஞ்சு முடிஞ்சு போயிருக்கும். நிறைய பேருக்கு நோய்வாய்ப்பட்டு விபத்துக்கள், அந்த மாதிரி திடீர் ஆப்ரேஷன் இந்த மாதிரி பண்ணியிருப்பீங்க. நிறைய பேர்த்துக்கு எதிர்பாராத நல்லா போயிட்டு இருந்த வேலை சொத்தமாக போய் அப்புறம் புதுசாக ஒரு வேலை அல்லது புதுசாக ஒரு தொழில் அந்த மாதிரி ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு முடிவுகள் ஏற்பட்டது இந்த அஷ்டமத்து சனியில தான் முடிஞ்சு இப்போதான் கொஞ்சம் அடுத்த கட்ட வாழ்க்கைனா என்ன அப்படின்னு பார்க்குற அளவுக்கு நீங்களாம் வந்திருக்கீங்க. அது எட்டாம் இடம்ன்றது என்ன? முடிவு, விபத்து, எதிர்பாராத அவமானம், சங்கடம், நஷ்டம், இதெல்லாம் சர்ஜரி, இதெல்லாம். பாகிஸ்தானம்ன்றது என்ன? செஞ்ச தர்மத்துக்கு ஏற்ப தர்மம், நற்பலன்கள், தான தர்மங்கள், கோயில் காரியம், மரியாதைகள், நல்ல எண்ணம், குருமார்கள், அவர்களுடைய வழிகாட்டுதல், தந்தை, நீண்ட தூர பிரயாணங்கள், அந்தஸ்து, கௌரவம், இதெல்லாம் ஒன்பதாம் இடம். அப்போ நெகட்டிவா இருந்த எட்டாம் இடத்துல இருந்த சனி நெகட்டிவ் கொடுத்தாரு. இப்போ நெகட்டிவ்ல இருந்து பாசிட்டிவ் நோக்கி வரக்கூடிய சனி ரெண்டுக்கும் நடுப்பட்ட இடத்துல இருக்கும்போது பல திடீர் திருப்பங்களை திருப்ப போறாரு. எது எதுல? முதல்ல தொழில்ல, அப்புறம் பணம் கொடு கொடுக்கல் வாங்கல், கொடுத்த இடத்துல வராது, வாங்கின இடத்துல கொடுக்க முடியாத இருந்த அந்த பிரச்சனை, சொத்து பாகிஸ்தானத்துக்கு வர்றதுனால ஆஹ் உங்களுக்கு வந்துட்டு அப்பாவுடைய உடல்நிலை, அப்பாவோட உறவுகளோடைய நமக்கு ரிலேஷன்ஷிப் எப்படி, நம்ம அதாவது அப்பா, சித்தப்பா, அப்பாவோட சொந்தக்கார இருக்காங்கல்ல, அப்பா தாத்தா அந்த மாதிரி, அந்த வகையில அவங்க சொந்தங்கள் கூட நம்ம உறவு எப்படி இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து இப்போ இந்த இந்த ஏரியா எல்லாத்துலேயுமே திடீர் திடீர் திடீர்னு நல்ல பாசிட்டிவான மாற்றங்களை எதிர்பார்ப்பீங்க. ஏன்? கடகத்துக்கு மீனம் நட்பு ராசி, சனீஸ்வரன் பூரட்டாதியில இருக்காரு, மீனத்துக்கு போக போறாரு.
அப்ப நட்பு ராசியை நோக்கி திரிகோண ராசி பாக்கிய ராசியை நோக்கி சனி நகரும் போது, அதே மாதிரி மீனத்துல தான் சனியும் வந்துட்டு, சனியினுடைய ஜென்ம நட்சத்திரம் ரேவதி, சனீஸ்வரன் பிறந்ததே மீன ராசியில தான். அப்போ சனியுமே வந்துட்டு மீன ராசியில நல்ல ஒரு தன்மையில தான் இருக்கிறாரு. ஒன்றும் மோசமான வீடு கிடையாது அவருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு இடம். அங்க போற இந்த சனி வந்துட்டு பல நற்பலன்களை ஏற்படுத்துறாரு. அஷ்டமத்துல இருந்து உங்களுடைய ரெண்டாம் வீடான தனஸ்தானத்துக்கு பார்வை செலுத்தி காசு எவ்வளவுதான் சம்பாரிச்சாலும் குடுக்கல் வாங்கல் காசு கையில நிக்காம போயிட்டு இருந்ததுங்க கடந்த காலங்கள்ல. இப்ப போன ரெண்டு வருஷத்துல நிறைய காசு பணம் வந்திருக்கும், ஆனா நின்றுருக்காது. சேவிங்ஸ்ன்னு ஒன்றும் இருந்திருக்காது. அல்லது பத்து லட்ச ரூபா சம்பாரிச்சிங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா கூட சேவிங்ஸ் பண்ண முடியலன்ற மாதிரி போயிருக்கும். அந்த ஒரு பிரச்சனையை எதிர்கொண்டீங்க. அது போக இந்த சேவிங்ஸ்ன்ற ஒரு ஆஸ்பெக்டை விட்டுட்டு அடுத்த கட்டத்தை பார்த்துட்டிங்கன்னா குடும்பம். குடும்பத்துல நீங்க என்னதான் குடும்பத்துக்காக உழைச்சு கொட்டினீங்கனாலும் குடும்பத்தார்கிட்ட நல்ல பேர் இருக்காது. அல்லது குடும்பத்தார் அவங்க பங்குக்கு உங்களை டார்ச்சர் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டு இருக்கும். ஒண்ணு உடல் நலம், காசு பணம், இல்லை அங்க அவங்களோட உங்களுக்கு டேர்ம்ஸ் சரியில்லாம இருக்கு, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு. இது ஆச்சா. இது போக சனி உங்களுக்கு என்ன பண்ணாரு, பத்தாம் வீடான தொழில் ஸ்தானத்துக்கு எட்டுல இருந்து பார்த்தாரு. ஸோ என்னதான் வேலையில நீங்க உழைச்சு சூப்பர் ஸ்டாரா வேலை பார்த்தீங்கனாலும் அந்த அந்த உழைப்புக்கு தகுந்த ஊதியம், அந்த பேர் அதெல்லாம் கிடைக்காம ஏதோ நூறு மடங்கு உழைச்சா ஒரு ஐம்பது மடங்கு தான் உங்களுக்கு பேர், அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. இப்போ அதுலேயுமே நல்ல ஒரு மாற்றம் தெரியும். ஏன்னா கடந்த காலங்களில் அஷ்டம சனி உங்களுக்கு இதையெல்லாம் பண்ணிச்சு, இந்த மாதிரிலாம் சில சங்கடங்களை உங்களுக்கு எல்லாம் கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லை, பூர்வ புண்ணியஸ்தான விருச்சிகத்துக்கும் உங்களுக்கு வந்து சனி வந்து பார்த்தாரு. கடந்த அஷ்டம சனியில் இருக்கும்போது இப்போ இந்த ரெண்டு வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஃபுல்லா ரெண்டு வருஷமா விருச்சிகத்தை பார்த்தாரு. விருச்சிகம் கடகத்துக்கு பூர்வ புண்ணியம். பூர்வ புண்ணியம்னா குழந்தைங்க, பிள்ளைகளால் நிறைய சங்கடங்கள், நிறைய கஷ்டங்கள் பட்டிருப்பீங்க. கடகராசி கடகலக்னம்னா பிள்ளைகளால் சில சங்கடங்களை பட்டிருக்க வேண்டும், அல்லது பிள்ளைகளால் செலவு ஆயிருக்கும். இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு ஆயிருக்கும். ஒண்ணு அவங்க வாழ்க்கை சரியில்லாம போயிடுச்சு அதனால வருத்தம், இல்லை நீங்க சொல்ற பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க அதனால வருத்தம், இல்லை ஏதாவது ஒண்ணு பண்ணி செலவு வச்சுட்டாங்க அதனால வருத்தம், இப்படி ஏதாவது ஒண்ணு இருக்கும். இதெல்லாம் வந்து கடகத்துக்கு கடந்த காலங்கள்ல. இப்போ இந்த வரக்கூடிய சனி இந்த இந்த நூறு நாள்ல இப்ப நான் சொன்ன இந்த அத்தனை பாயிண்ட்டுமே அப்படியே உல்டாவா தலைகீழா மாதிரி திடீர் திருப்பங்கள் பாசிட்டிவா நடக்கும். ஒரு பாசிட்டிவ் இம்பேக்ட். பிள்ளைகளால கஷ்டமாயிடுச்சா இப்ப பிள்ளைகளால ஒரு நல்ல பேர் வரும். பிள்ளைங்க வாழ்க்கையில ஒரு செட்டில் ஆகிறதுக்கான ஒரு ஸ்டெப் எடுப்பாங்க. உதாரியா தெரிஞ்சிட்டு இருந்த பையன் இப்ப திடீர்னு ஒரு வேலைக்கு போவான். அவனா போய் வேலைக்கு போய் தேடிட்டு வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் நீட்டுவான். இதுதான் இப்போ மாற்றம். பணம் கொடுக்கல் வாங்கல பஞ்சாயத்து தகராறு இருந்தது, இப்போ சரியாயி சரி உனக்கு வேணாம் எனக்கு வேணாம் இவ்வளோ ரூபான்னு சொல்லிட்டு பைசல் பண்ற மாதிரி டைம். இது அத்தனையுமே இப்போ உங்களுக்கு இந்த டைம்ல நடக்கும். இந்த நூறு நாள் நிறையங்க நீங்க வாட்ச் பண்ணிட்டே இருங்களேன். நிறைய ஒரு நோட்டை எடுத்து எழுதி வச்சுக்கோங்க, என்னென்ன இது வரைக்கும் ரெண்டு வருஷம் இல்லாத இப்போ புதுசாக என்னெல்லாம் நடக்குது அப்படின்ட்டு. இது சனியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி தான் நம்ம சொல்றோம், சரிங்களா? இதுல வந்து உங்க லக்னம் ராசி எதுனே தெரியலன்னா தயவு செஞ்சு ஜாதகத்தை எடுத்து வச்சு பாருங்க. லக்னம்னு போட்டிருக்கும், லான்னு போட்டிருக்கும், இல்லைன்னா ஒரு குறு குறுக்க ஒரு கோடு போட்டிருக்கும் அந்த கட்டத்துல பாக்ஸ்ல, அதுதான் லக்னம்.
உங்களுக்கு ஒரு வேளை ஜாதகமே இல்லைன்னா பிறந்த தேதி இதெல்லாம் தெரியும்னா இங்கே கீழே நம்ம கமெண்ட்ஸில் வந்து ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த லிங்க்ல போய் உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. நம்மளோட வெப்சைட் தான், அதில் போய் உங்கள் பிடிஎஃப் வடிவத்தில் உங்கள் ஜாதகத்தை வாங்கிக்கோங்க. இதெல்லாம் பொதுவான அமைப்புகள் தான், பொதுவாக சொல்கிற விஷயங்கள் தான் பலன்கள். கிரக நிலைகளுக்கு தகுந்த மாதிரி நான் சொல்கிற பலன். ஆனால் அவங்கவுங்க ஜாதகத்தில் சனியினுடைய நிலையை பொறுத்து, லக்னத்தோட நிலையை பொறுத்து, ராசியோட நிலையை பொறுத்து மாறும், பலன் மாறும் முன்ன பின்ன. சரி, அப்பா என்ன பண்ணோம், முக்கியமாக முடிவை தான் எடுக்கணும்னா இந்த இந்த வீடியோ மட்டும் பார்த்துக்கிட்டு அதை வந்து எடுத்துடக்கூடாது. இப்போ ஒரு ஜாதகத்தை உங்கள் ஜாதகத்தை முழுமையாக பார்த்துக்கிட்டு அப்புறம் அதில் கரெக்டாக இருக்குது எடுக்கலாம் அப்படின்னா எடுங்க. சரி, இது வந்து ஒரு சுருக்கமான ஆய்வு பதிவு தான். இந்த நூறு நாள் எப்படி இருக்க போகுதுன்ற ஒரு சின்ன ஒரு இதுதான், வாட்ச் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ உங்களுக்கு இது கரெக்டாக ஒத்து போகுதுன்னா, இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு நான் கடந்த காலங்கள் நடந்திருந்தாலும் இப்போ நடந்துகிட்டு இருந்தாலும் எனக்கு கீழே கமெண்ட்ஸில் எழுதுங்க. அப்போ தான் மற்ற நேயர்களுக்கு அது புரியும். வேறு ஏதாவது உங்களுக்கு தேவைனாலும் எழுதுங்க, நான் பதில் சொல்கிறேன். தனிப்பட்ட ஜாதக பலன்களை கீழே கேட்காதீங்க, அது நான் சொல்ல மாட்டேன். அதுக்கு நீங்கள் ஜாதகம் தான் பார்க்கணும். ஜாதகம் பார்க்கணுன்னா இப்போ நம்பர் பாருங்கள், கீழே ஸ்க்ரீனில் தெரியும். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் ஜாதகம் பார்த்துடலாம். சரி, இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராக ஜோதிடன் ஜாமக்கொள்ளித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.